ஒரு அழகான கிராமத்துல ரகுங்கிறவன் புதுசா அந்த கிராமத்துக்குள்ள ஸ்வீட் கடை போடுறதுக்கு வந்தான். அவனோட ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய ரசாயனம் கலந்து வச்சிருப்பான். அந்த ஸ்வீட்ஸை ஒரு முறை வாங்கி சாப்பிட்டுட்டா அடுத்தடுத்து சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு அந்த ரசாயம் ரொம்ப எஃபெக்டிவானதா இருக்கும். இதுதான் நம்ம ஏமாத்துறதுக்கு சரியான கிராமமா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க உள்ள மக்களை ஈஸியா ஏமாத்திரலாம்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியுது இங்க இருக்கவங்களெல்லாம். நம்ம ரசாயனம் கலந்த ஸ்வீட்டை ஒரு தடவை சாப்பிட்டாலே போதும், அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்வீட் கடையே தீர்ற அளவுக்கு வாங்கி சாப்பிடுவாங்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவனும் கிளம்பி போனான்.
வாங்க வாங்க, விதவிதமான ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறேன், எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்க. விட்டீங்கன்னா ஸ்வீட்ஸ் எல்லாம் இப்பவே தீந்துரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்வீட்ஸ் கிடைக்காது. வந்து வாங்கி சாப்பிடுங்க. அட யாருப்பா நீ? உன்னை இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல நாங்கள் பார்த்ததே கிடையாது. கிராமத்துக்கு புதுசா அது ஸ்வீட்ஸ் கடையெல்லாம் வச்சிருக்கிற? ஆமாம்மா, நான் இந்த கிராமத்துக்கு புதுசாக தான் வந்திருக்கிறேன். இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ வேணும்னாலும் வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயம் இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த கிராமத்தில் தான் ஸ்வீட் கடையே இல்லைல்ல, அதுக்கு தான் நான் போட்டு வச்சிருக்கிறேன். அப்படியா, பரவாயில்லையே, விதவிதமான ஸ்வீட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிற. எனக்கு இதில் இருக்க எல்லா ஸ்வீட்ஸுமே பிடிக்கும். ஒன்று ஒன்றா நான் வாங்கி சாப்பிட்றேன் என்ன? அட ஆமாம், எனக்கும் இந்த இனிப்பு வகை எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கும் வேணும் வேணும், சீக்கிரம் எங்களுக்கும் எடுத்து கொடுங்க.
ஆனால் ஒன்று, இந்த இனிப்போட விலை ஒரு லட்டுவே முப்பது ரூபா. இதுக்கு சம்மந்தம்னா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் வெளியூர்லேருந்து வந்து இங்கே விற்கிறேன்ல, எனக்கு கட்டுப்படி ஆகணும்ல, அதனால ஒரு லட்டே முப்பது ரூபா. எல்லாமே நான் டபுளாக தான் விற்பேன். உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் வாங்கி சாப்பிடலாம்.
அங்கே இருக்க பாதி பேர் வாங்கிட்டு மிச்ச பேர் பணம் இல்லைன்னு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. என்னே என்கிட்டலாம் அவ்வளோ காசு இல்லைனே, நான் போயிட்டு வரேன். அங்கே இருக்கவங்க மட்டும் அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு திரும்ப வந்து கேட்டாங்க,
ஏனே எனக்கு இந்த ஸ்வீட் பத்தலை, இன்னும் கொஞ்சம் கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இதே லட்டுவை இன்னொரு தட்டு முழுக்க கொடுங்க, நான் கண்டிப்பாக சாப்பிட்டு முடிச்சிருவேன். ஆ ஆ கொடுக்குறேம்மா, எவ்வளோ வேணாலும் நீ வாங்கி சாப்பிடு. வாங்கி சாப்பிட்டு கடைசியாக எனக்கு பில்லை கொடுத்தா போதும்.
என்னே என்னே எனக்கும் இந்த அல்வா வேணும், எனக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குதுனே, சீக்கிரம் கொடுங்க. எல்லாரும் திரும்ப திரும்ப அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடையே காலியாகிற அளவுக்கு அவங்க மூணு பேருமே அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
தம்பி, இன்னொரு தட்டு ஜிலேபியை கொடுப்பா சாப்பிட்றதுக்கு.
கடைசி அந்த ஸ்வீட் கடையில் இருக்க ஸ்வீட்ஸ் எல்லாமே தீந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஸ்வீட் மேலே ரொம்ப பிரியம் வந்துருச்சு. அந்த ரசாயனத்தை கலந்ததுனால அந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அந்த கடையே தீந்து போயிருச்சு.
எம்மா, கடையே தீந்துருச்சுமா. எல்லாரும் நல்லா வாங்கி சாப்பிட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி சரி, நான் நாளைக்கு வந்து திரும்பவும் கடை போடுறேன் என்ன, நாளைக்கு எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
உன்னோட பில்லு மொத்தம் ஐநூறுரூபா ஆச்சுமா. உன்னோட பில்லு மொத்தம் ஆயிரம் ரூபாய் ஆச்சு. என் குட்டி குழந்தை உன்னோட பில்லு ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு. எல்லாம் காசை கொடுத்துட்டு போங்க. அட, அதுக்குள்ளே ஸ்வீட்ஸ் எல்லாம் தீர்ந்து போயிருச்சாக்கும். நாளைக்கு நிச்சயம் நிறையா கொண்டு வரணும்ப்பா, புரியுதா?
அங்கே இருக்க மூணு பேருமே பில்லெல்லாம் கட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
இந்த மூணு பேரை வச்சே இன்னைக்கு நம்ம நல்லா சம்பாரிச்சிட்டோம். எப்பா எவ்வளவு பணம். சரி சரி, கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போவோம்.
அடுத்த நாளும் ஆச்சு. வழக்கம் போல அவனோட ஸ்வீட் கடையை திரும்பவும் கொண்டு வந்து வச்சான். அந்த வழக்கமாக வாங்கி சாப்பிட்ற மூணு பேர் மறுபடியும் வந்து அந்த ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் விடாம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஏப்பா, எனக்கு இன்னொரு பிளேட் ஒரு லட்டு கொடுப்பா. நிறைய லட்டு கொடு, சேர்த்து வச்சு காசு நிறையா வாங்குறேல. ஆ கொடுக்குறேம்மா, உங்களுக்காகவே இன்னைக்கு நிறைய லட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன், இருங்க.
அண்ணே அண்ணே, எனக்கும் ஹல்வா வேணும், சீக்கிரம் நிறையா கொடுங்க. இன்னைக்கு எனக்கு எட்டு பீஸா வைங்க, அப்போதான் எனக்கு பத்துமே. அங்கே இருக்க எல்லாருமே அந்த ஸ்வீட்ஸை திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
தம்பி, இன்னொரு பிளேட்டு எனக்கு ஜிலேபி வைப்பா, எனக்கு இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது.
அந்த மூணு பேரும் அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்ருக்கப்ப அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வந்தா. இவங்கெல்லாம் அந்த ஸ்வீட்டை திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிட்றத பார்த்துட்டு அவளே அதிர்ச்சி அடைஞ்சிட்டா. அட என்ன இது, இவங்கெல்லாம் இவ்வளோ ஸ்வீட்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இவங்கெல்லாம் மூணு தட்டுக்கு மேலே இந்த ஸ்வீட்ஸை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களே. இதெல்லாம் எப்படி ஒரு சராசரி மனுஷனால சாப்பிட முடியும்? அதுக்குன்னு இவ்வளோ ஸ்வீட்ஸாவா சாப்பிட முடியும்? தகட்டாது உங்களுக்கெல்லாம். சரியில்லையே, இதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதில் ஏதோ சதி நடக்குது. அவளும் அந்த கடைக்காரன்ட்ட போய் நின்றுக்கிட்டு இருந்தா.
என்ன பாப்பா, நீயும் ஸ்வீட் சாப்பிட்றியா? நீ இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டேன்னா ஸ்வீட் சாப்பிட்றதையே நிறுத்த மாட்ட. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். நான் வேணா உனக்கு ஸ்வீட் தரவா?
எனக்கெல்லாம் ஒன்றும் உங்கள் ஸ்வீட் தேவையில்லை, எனக்கு வேணாம்ப்பா, என்னைய ஆள விடுங்க.
ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருப்பா, அதுக்கப்புறம் நீயே இந்த அங்கிள் கடையை தேடி தானா ஓடி வருவ. கண்டிப்பா உனக்கு இது பிடிக்கும் பாரு.
அப்படியா அங்கிள்? அப்போனா உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். நான் நிச்சயம் உங்கள் வீட்டுக்கு வந்து நிறைய ஸ்வீட்ஸை வாங்கிட்டு போகிறேன். இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை, நான் சாயந்தரம் எங்கள் அம்மா வந்ததுமே தான் வாங்குவேன். அதுக்குள்ளே நீங்கள் கடையை எடுத்து வச்சுட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் வீடை சொல்லுங்கள்.
என்னோட வீடு அந்த பின்னாடி அந்த வாழை மரம் தெரியுது பார்த்தியா, அதுக்கு பக்கத்துல தான் பாப்பா இருக்குது. நீ நிச்சயம் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகணும், சரியா? உனக்காக நான் ஸ்பெஷலாக செஞ்சு வைக்கிறேன், என்ன?
அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனான். வழக்கம் போல் இவங்களும் அந்த ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணி கடையை காலி பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஒரு வழியாக சாயந்தரமும் ஆச்சு.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறத அவ மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருந்தா.
என்ன மாப்பிள்ள, அந்த ரசாயனத்தை கொண்டு வந்திருக்கலாம்ல உன் கையோடவே. அந்த ரசாயனம் இல்லாமலாம் இந்த கிராமத்துக்குள்ள நம்ம பொழப்பு ஓடாது. அதை ஊத்துறனாலலாம் எல்லாத்துக்குமே அந்த வாங்கி சாப்பிட்ற சுவையை தூண்டி விட்டு எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அது கையோட எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியது தானே. நீ ஒன்றும் கவலைப்படாத மச்சான், இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த ரசாயனம் வந்துடும். நீ நிறையா ரசாயனத்தை ஊத்துறீல, அதான் பத்த மாட்டேங்குது போல உனக்கு. என்னடா பண்றது, இதை வச்சு தானே பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கிராம மக்கள்லாம் சரியான முட்டாள்களா இருக்குங்க.
அட பாவி, இந்த ரசாயனத்தை தெளிச்சுதான் எல்லாத்துக்கும் அந்த ஸ்வீட் சாப்பிட்ற ஆசை ரொம்ப வந்து சாப்பிட்றாங்களா? அதுதான் கண்மூடித்தனமா தெரியாம அவங்களுக்கே தெரியாம சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை பத்தி கிராம மக்கள்கிட்ட சொல்லணும்னு வேகமா போனான். இங்க பாருங்க, இத்தனை நாள் நீங்க ரொம்ப முட்டாளா இருந்திருக்கிறீங்க. அந்த ஸ்வீட் கடையில நீங்க அளவுக்கு அதிகமா ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்றது இன்னைக்கு நான் பார்த்தேன். அந்த ஆள் வீடு எங்க இருக்குன்னு கேட்டு நான் வீடை ஃபாலோ பண்ணி போனேன். நீங்க எல்லாம் அளவுக்கு அதிகமா சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. ஒரு சராசரி மனுஷனால அந்த அளவுக்கு ஸ்வீட்ஸை சாப்பிடவே முடியாது. அந்த ஆள் வீட்டில் என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருந்தான்? ரசாயனம் கலந்து வச்சிருக்கிறான் அதுல.
ஏமா உனக்கு தெரியாம இதை சொல்லிக்கிட்டு இருக்காத. அந்த ஆளு ஏதாவது பால் ஜீனின்னு மிக்ஸ் பண்ணிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு நீ வந்து ரசாயனம் கிசாயனம்னு உளறிக்கிட்டு இருக்காதம்மா.
ஆமா, ரசாயனம் தான். அந்த ரசாயனத்தை தெளிச்சா சாப்பிட்ற ஆசை தூண்டிக்கிட்டே இருக்குமா. அளவுக்கு அதிகமா உங்களையே அறியாம சாப்பிடுவீங்க. அந்த ரசாயனத்தை தான் அவன் ஸ்வீட் முழுக்க தெளிச்சிருக்கான். அதான் நீங்க எந்த அளவும் தெரியாம இவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இவ்வளோ தான் ஸ்வீட்டை சாப்பிட்டீங்க, நீங்க நிச்சயம் சீக்கிரம் உங்களுக்கு சுகர் வந்து இறந்து போயிருவீங்க எல்லாரும்.
ஏ கற்பகம், எனக்கு என்னமோ அந்த பொண்ணு சொல்றது நிஜ மாதிரி தான் இருக்கு. எதுக்கோ ஒரு தடவை அவனோட வீட்டுக்கு போய் நம்ம நேர்லயே பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. சரி சரி வாங்க, எல்லாரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அவ எல்லாத்தையும் அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போனா அவன் வீட்டுக்கு.
மச்சான், இருந்தாலும் நீ இவ்வளோ பேராசைப்படுறியன்னு தோணுது. நீ ரசாயனத்தை தெளிக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோ ரசாயனத்தை தெளிச்சேன்னா உங்களுக்கெல்லாம் சீக்கிரமே உயிர் போயிடும் பார்த்துக்க. இது சாப்பாடை ரொம்ப தூண்டுறது, அதனால ரொம்ப தூண்ட ஆரம்பிச்சிரும். எமக்கு என்னடா, செத்தா செத்து ஒளியட்டும், நமக்கு தேவை பணம். இந்த ரசாயனம் மட்டும் இல்லைன்னா இன்னொரு நம்ம பொழப்பு சிரிப்பா சிரித்து போயிருக்கும். எவ்வளோ ஒரு ஸ்வீட்டுக்கு மேலே வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டாளுகடா. இதை ஊற்றவும் தான் நல்லா தட்டு தட்டாக வாங்கி தின்றாளுக. அந்த கிளவிலாம் அப்படி வாங்கி தின்னுச்சு. ஏண்டா அந்த ரசாயனத்தை கலந்தது மட்டும் இல்லாமல் இல்லை அந்த கிளவி தட்டு கணக்காக வாங்கி தின்னுச்சுன்னு சொல்லிக்கிட்டா இருக்கிற உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு. நாங்களே நினைக்கல, நாங்கள் எப்படி இவ்வளோ சாப்பிட்றோம்னு நாங்களே நினைக்கல. அந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணி இருந்திருக்கு. மற்றவங்க உயிரில் விளாட்றதே உங்களுக்கெல்லாம் விளாட்டா போச்சுல. உங்களுக்கெல்லாம் லாபம் மட்டும் தான் முக்கியம், உயிர் முக்கியம் இல்லை. பாட்டி அப்படிலாம் இல்லை, நாங்கள் வேற எதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இது ரசாயனம் இல்லை பாட்டி, பால். இந்த பாலை ஊற்றுனா நல்லா இருக்கும். அப்படியா தம்பி, அந்த பாலை நீ கொஞ்சம் உன் வாயில் ஊற்றி காட்டு. அது சாதாரண பால் தானே, உன் வாயில் கொஞ்சம் குடிச்சு காட்டு எங்களுக்கு.
ஐயோ, நாங்கெல்லாம் அதெல்லாம் குடிக்க மாட்டோம்மா. அது ஸ்வீட்டுக்கு ஊத்துற பால். அதை நாங்கள் குடிச்சோம்னா நாங்கள் இறந்து போயிடுவோம். ஆமாம்மா, நான் அது ஸ்வீட்டுக்கு ஊத்துறது. தயவு செஞ்சு எங்களை விட்டுருக்க, நாங்கள் ஓடிடுறோம். இந்த பக்கத்தே நாங்கள் தலை வச்சு கூட படுக்க மாட்டோங்க. இவனுங்களே ஒத்துக்கிட்டாங்க இவனுங்களை உண்மையை. இவனுங்களை அடிச்சு கொண்டு போய் போலீஸில் ஒப்படைச்சா தான் இவங்கெல்லாம் அடங்குவாங்க. ஆமாண்டி கற்பகம், இவனுங்களை விடவே கூடாது.
ஆமா ஆமா, இவனெல்லாம் விடவே கூடாது. அயோக்கிய பையன் எப்படி வந்து கிராமத்துல ஏமாத்திருக்கிறான்.
இப்பவே போலீஸில் பிடிச்சு கொடுப்போம்.
அவனையும் அவனோட ஃப்ரெண்டையும் அந்த கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாங்க.